மத்திய பட்ஜெட்டை கண்டித்து தொமுச தெருமுனை பிரச்சாரம். புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கியில் போக்குவரத்து கழக ஊழியர்களின் எல்பிஎஃப் சார்பில் பட்ஜெட் நகல் கிழிப்பு மற்றும் தெருமுனை பிரச்சார போராட்டம் நடைபெற்றது. போராட்டத்திற்கு எல்பிஎஃப் கிளை செயலாளர் யோகராஜ் தலைமை வகித்தார். ஏஐடியூசி நிர்வாகி பெரியசாமி, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் நிர்வாகி நாராயணமூர்த்தி ஆகியோர் முன்னிலை வகித்தனர். பிரச்சாரத்தில் நிர்வாகிகள் மாணிக்க வாசகம், சிஐடியு தங்கராசு, சிதம்பரம், வெங்கடேசன், பாலமுருகன், எல்பிஎஃப் நிர்வாகிகள் சுந்தரம், ராமகிருஷ்ணன், முத்துச்சாமி, மணிமுத்து, செல்வராஜ் உட்பட எல்பிஎஃப், சிஐடியு, ஏஐடியூசி தொழிற்சங்க நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர்.
அப்பளம் ஏறி போச்சுன்னு சொன்னா நாங்க அப்பளம் திங்க மாட்டோம்னு சொல்லும். ஏன்னா அவங்க திங்கிறதுக்கு தான் விலையை குறைப்பாங்க, நம்ம திங்கிறதுக்கு குறைக்க மாட்டாங்க. அந்த அளவுக்கு அது போடுது. சரி, இந்த மாதிரி இருக்கு இண்டிசாவோட அல்வா கொடுத்துட்டாங்களே அப்படின்னு பார்த்தா அந்த நிர்மலா சீதா பெரிய சாமியும் மற்ற தோழர்களும் இல்லை. நிர்மலா சீதாராமனுடைய புருஷன் என்ன சொல்றாருன்னா, அந்த பொம்பளைக்கு வரவு செலவே தெரியாதுங்கிறான். அந்த அம்மாவுக்கு நாட்டினுடைய நிதி நிலை தெரியாது, வரவு செலவு தெரியாதுங்கிறான். யாரு? நிர்மலா சீதாராமனுடைய புருஷன்.